அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 ஜனவரி மாதத்தின் நல்ல நாட்கள், கலசம் வைக்க மற்றும் நல்ல காரியங்கள் செய்ய உகந்த நாட்களை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப் போகின்றேன். ஆடியோவுக்கு போறதுக்கு முன்னால் ஒரு தகவல். தை 1ஆம் தேதி முதல் ஸ்ரீ மகா காலபைரவரின் வழிபாட்டு முறையை நாம் சொல்லித்தர இருக்கின்றோம் வாட்ஸ்அப் மூலமாக. 21 நாட்கள் வகுப்பு. எந்த விதமான எதிரி தொல்லை இருந்தாலும் சரி, எதிர்காலம் பற்றிய பயம் இருந்தாலும் சரி, ஸ்ரீ மகா காலபைரவரின் அருள் கிடைத்தால் அத்துணையும் நீங்கும். இந்த உபாசனை வகுப்புல கலந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரம் தரப்படும். அதே போல் உடல் மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும் ஆனந்த யோக தியான முகாம் தற்பொழுது மதுரை மற்றும் சென்னை மற்றும் கோவை மற்றும் திருநெல்வேலி மற்றும் திருச்சியில் இனிவரும் நாட்களில் நடக்க உள்ளது. தேதி விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்பானவர்களே, ஜனவரி மாதத்தில் உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் வைக்க அல்லது கலசம் மாற்ற உகந்த நல்ல நாட்கள் சொல்லுகின்றேன், எழுதிக் கொள்ளுங்கள். ஜனவரி 7, 9, 12, 14, 15, 16, 17, 20, 21, 22, 23, 24, 25, 29 ஆகிய நாட்களில் வீட்டில் நிரந்தர கலசம் வைக்கலாம். அல்லது கலசத்தை மாற்றுவதாக இருந்தாலும் இந்த தேதிகளில் கலசத்தை மாற்றி வையுங்கள். வேறு எல்லா நல்ல காரியங்களும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், அல்லது ஒரு நல்ல விஷயம் பேசுறதுக்காக போகணும், அதே மாதிரி ஒரு சுப காரியத்துக்கு நாள் பார்க்க போகணும், அல்லது வீடு மனை வாங்குவதற்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், இப்படி எந்த நல்ல காரியமா இருந்தாலும் சரி, தங்க நகை வாங்குறதுல இருந்து வேறு எந்த நல்ல காரியம் செய்வதற்கும் ஜனவரியில் உள்ள நல்ல நாட்கள் ஜனவரி 2, 7, 9, 11, 12, 14, 15, 16, 17, 20, 21, 22, 23, 24, 25, 29, 31 ஆகிய நாட்கள் ஜனவரியில் சுபமங்கல நாட்களாக, சாதகமான நாட்களாக உள்ளது. இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பானவர்களே, மார்ச் 8ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி. வீட்டிலிருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவதரிசனம் காண வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவிற்கு. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தொடரோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.